இந்த நாட்டிலே சுதந்திரத்திற்கு பின்பாக ஒரு மிக மிக பின்தங்கிய ஒரு பெண்மணி, அந்த இனத்தை சார்ந்த பழங்குடி இனத்தை சார்ந்த பெண்மணி திரௌபதி முர்மு அவர்களை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருப்பது பாரதிய ஜனதா கட்சி. இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதினு 24 மணி நேரம் பேசுறாங்க. நாங்கள் தான் பெண்களுடைய பாதுகாவலர்னு பேசுறாங்க. ஆனால் ஒரு பழங்குடி இனத்தை சார்ந்த பெண்மணி ஜனாதிபதி தேர்தலிலே நிற்க வைக்கப்பட்ட போது அவருக்கு எதிராக வாக்களித்தது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும். பெண்களுக்கு உண்மையாகவே அங்கீகாரம் கொடுப்பது யார்? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இம்மாதிரியான எத்தனையோ அரசியல் மேடைகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த மேடைகளில் இருக்கின்ற பெண்கள் எல்லாருமே தலைவர்களுடைய குடும்பத்து பெண்களாக இருப்பார்கள், தலைவர்களுடைய குடும்பத்து பெண்களாக இருப்பார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி வித்தியாசமான கட்சி. எந்த ஒரு சாதாரண பெண்மணி கூட கட்சியிலே தீவிரமாக உழைத்து மக்களுக்காக சிறப்பாக பணி செய்தால் தேசிய பொறுப்புகள் மட்டுமல்ல, மந்திரி சபையிலே கூட அதிகமான மகளிருக்கு வாய்ப்பளித்துக் கொண்டிருப்பது பிரதமர் மோடி அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியும்.